கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நிறைய பெரும்பாலான ஆண்கள் வந்து இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, இப்ப இந்த உலகத்துல பாருங்க, நிறைய ஆண்கள், அதாவது எல்லா ஆண்களும் இல்ல, ஆனா பெரும்பாலான ஆண்கள், அதாவது அவங்க வந்து படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, நல்ல பதவியில இருந்தவங்க, நல்ல வசதியான ஒரு நல்ல அந்தஸ்துல இருந்தவங்க, இப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, மதுவுக்கு அடிமையா இருக்கிறாங்க. இப்ப நீங்க மதுக்கடையில போய் பாருங்களேன், அடேங்கப்பா! எவ்வளோ கூட்டம். நான் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிற டைம்ல, அங்க வந்து நான் தினம் அந்த வழியா வருவேன். அந்த தினமும் நான் அந்த வழியா போயிட்டுருக்கும்போது, நான் பார்க்கும்போது, நிறைய ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க ஒரு கூட்டம், அந்த மதுக்கடையில இருக்கிற கூட்டத்த பார்க்கும்போது, எனக்கு ஒரு பெரிய வேதனை. ஐயோ! என்ன இவ்ளோ கூட்டம் இந்த மதுக்கடையில அப்படின்னு சொல்லி, ஒரு பெரிய மனசுக்குள்ள ஒரு பெரிய அங்கலாய்ப்பு. ஏன்னா, அதுல நீங்க பார்க்கும்போது நெறைய, அதாவது ஆண்கள் மட்டும், அதாவது நல்ல ஒரு என்ன சொல்றது? வசதியான நிலைமையில ஒரு 40 வயசுக்காரங்க அப்படி இல்ல. நெறைய ஒரு சின்ன வாலிபர்கள் கூட அங்க பார்க்குறேன். ரொம்ப வயோதிகர்களையும் அந்த இடத்துல பார்க்குறேன். அப்படின்போது எனக்கு ஒரு பெரிய அங்கலாய்ப்பு. ஐயோ! இது என்ன? இவங்க என்ன தெரிஞ்சு செய்றாங்களா? இல்ல தெரியாம தான் இத செய்றாங்களா? அப்படின்னு சொல்லி. இப்ப ஏன் நீங்க அத பார்க்கணும்? இப்ப நெறைய ஆண்கள பாருங்களேன், அவங்கட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா, ஏங்க நீங்க இந்த மாரி மது அருந்துறீங்க? ஏன் இப்படி நீங்க இந்த ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா, அவங்க சொல்லுவாங்க, எனக்கு என் மனைவி சரியில்லைங்க. நான் சொல்றது எதுவுமே என் மனைவி கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். அதனால எனக்கு ரொம்ப ப்ரெஷரு. அதனால நான் பெரிய டிப்ரஷனுக்குள்ளாயிட்டேன். அதனால தான் இந்த மதுவ தேடி போனேன். இப்ப தான் நான் நிம்மதியா இருக்கிறேன். அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெறைய பேர் சொல்லுவாங்க, நான் எங்களுக்கு திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. குழந்தையே இல்லைங்க. அதனால தான் நாங்க போனோம். இப்ப நெறைய வாலிபர்கள் கேட்பாங்க, உங்களுக்கு என்ன பாப்பா பிரச்சனை அப்படின்னா, ஆமாங்க எனக்கு இப்ப 35 வயசு ஆயிருச்சுங்க. எந்த பொண்ணுமே அமையலைங்க. பார்க்குறவங்க எல்லாம் என்கிட்ட கேட்குறாங்க, என்ன உங்களுக்கு திருமணம் ஏன் ஆகல? திருமணம் ஆகலையா? அப்படின்னு. அது ரொம்ப ப்ரெஷரா இருக்குங்க. அதை என்னால சகிக்கவே முடியலைங்க. அதனால தான் நான் இந்த நிலைமைக்கு இந்த மதுவை தேடி போனேங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகளை சொல்லி, இதுக்கு ஒரு தீர்வு மது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்களோ ஒழிய, இதுக்கு முற்றிலும் அது மது தீர்வே கிடையாது. நிச்சயம், நிச்சயம், நிச்சயமாக மது ஒரு தீர்வே இல்லை. இப்ப நீங்க என்ன தீர்வு இல்ல, எது நீ தீர்வுன்னு நினைச்சு போனீங்களோ, அது உங்களுக்கு என்ன பண்ணுது? என்னத்த கொண்டு வருது? மேலும் உங்களுக்கு என்ன, உங்க நிலைமை என்ன ஆக போகுது? அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். பார்க்கலான்னு உங்களுக்கு அதை நான் கொஞ்சம் விளக்கி சொல்லலாம்னு பார்க்கிறேன். அதாவது நீதிமொழிகள்ல அந்த பைபிள்ல பார்த்தீங்கன்னா, நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலிருந்து ஒரு சில வசனங்களை மட்டும் நான் வாசிக்கிறேன். அதாவது நீங்க நல்லா கேளுங்க. நீங்க எதை தீர்வுன்னு நினைச்சு போறீங்களோ, அது உங்களுக்கு என்ன, உங்க நிலைமை என்ன சிச்சுவேஷனுக்கு கொண்டு வர போகுது அப்படிங்கிறத தான் இங்க இந்த பைபிள்ல கொஞ்சம் தெளிவா நம்மளுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அதை நான் உங்களோட கூட இன்னைக்கு ஷேர் பண்றேன்.
அதாவது யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள். இப்ப பாருங்க, ஒவ்வொன்னையும் சொல்லும் பொழுதும் அவங்க யாருக்கு யாருக்குன்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க்கோட அந்த வார்த்தையில நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் யாருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க யாருக்கு யாருக்குன்னு கேட்டிருக்காங்கல்ல, அப்ப இது யாருக்கு அப்படின்னா அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்குன்னு. இன்னும் கீழே நிறைய வார்த்தைகள் இருக்குது, அதை நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். இப்ப நீ வந்து யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு வேதனை அப்படின்னு சொல்லி இத்தனை யாருக்கு அப்படின்னு போட்டுட்டு கீழே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க, மதுபானம் குடிக்கிறவர்களுக்கு அப்படின்னு சொல்லி. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இதுக்கெல்லாம் தீர்வு தான் அங்க மது தருது நம்மளுக்குன்னு நினைச்சு நீங்க போறீங்க. குடும்பத்துல ஒரு சிக்கல், பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, குழந்தை இல்லாத தன்மை, என்ன சொல்றது, மனைவி சரியில்லை, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு உங்களுக்கு மதுதான் அப்படின்னு நினைச்சு நீங்க போயிருக்கிறீங்க. ஆனா பைபிள் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஒரு தீர்வு ஒரு பிரச்சனைக்கு நீங்க போய் இப்ப எத்தனை பிரச்சனையை இழுத்துட்டு வரீங்க அப்படின்னா, யாருக்கு வேதனை, யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு புலம்பல் அப்படின்னு சொல்லி நிறைய லிஸ்ட் போட்டு இத்தனையும் ஒருவனுக்கு அப்படின்ட்டாங்க. இத்தனையும் யாருக்கா? அந்த மது அருந்துற ஒரு தனி மனிதனுக்கு. இப்போ நீங்க ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, என்னமோ சும்மா கிடந்த வேலியில போற ஓனான அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அது உங்களுக்கு பாக்கி தெரியும்னு நினைக்கிறேன். அப்ப அது மாதிரிதான் சும்மா ஒரே ஒரு பிரச்சனை நினைச்சு நீங்க போனீங்க, இப்போ உங்களுக்கு 7 பிரச்சனைகளை அந்த இறைவன் கொடுத்து அனுப்புறாரு. இப்போ நீங்க ஒரு பிரச்சனையே உங்களால தாங்க முடியலன்னு தானே நீங்க அங்க போனீங்க. இப்போ நீங்க அங்கிருந்து வரும்பொழுது எந்த நிலைமையில வருவீங்க, உங்க முடிவு என்னவாகும் அப்படின்னா, நீங்க 7 பிரச்சனைக்கு உள்ள 7 பிரச்சனைய உங்களுக்கு அந்த இறைவன் கொடுத்துருவாரு. இப்போ ஒரு பிரச்சனையை தாங்க முடியாத மனுஷன் 7 பிரச்சனை எப்படி தாங்கிறது? கொஞ்சம் யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க, தாங்கவே முடியாது தானே. அதனால பிரச்சனை யாருக்குமே இல்லாம இல்லை. ஒருவேளை பெண்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அது பெண்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இல்லை, இல்லை படிக்கிற பிள்ளைங்களுக்கு இல்லை, இல்லை வசதியானவங்களுக்கு இல்லை அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்லி. அது போலதான் பிரச்சனை உலகத்துல ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாலே அந்த குழந்தை வளர்ந்து ஆளாகி அது மரணத்தை சந்திக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும். எல்லா தனி மனுஷங்களுக்கும் சரி, ஒரு குடும்பத்துல உள்ளவங்களுக்கும் சரி, அத்தனை பேருக்குமே ஒரு பிரச்சனை இருக்கதான் செய்யும். அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு மதுன்றது நம்ம நிச்சயமா நம்ம கனவுல கூட அதை நினைக்க கூடாது. இப்ப நீங்க பாருங்களேன், ஒரு விளம்பரம் போடுவாங்க, ஒரு பொருளோட தன்மை சொல்லுவாங்க, இது இந்த மாதிரி உடம்புக்கு ஆரோக்கியம், இந்த பொருளை நீங்க சாப்பிட்டீங்கன்னா இப்படி உங்களுக்கு நல்ல கலர் வரும், இல்ல உங்களுக்கு முடி நல்லா வளரும் அப்படின்னு சொல்லி நிறைய பொருள்களை நம்ம விளம்பரத்துல பார்க்குறோம். அதோட தன்மையை அவங்க சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி தன்மை உடையது, இது நீங்க வாங்கி சாப்பிட்டா உங்களுக்கு இவ்வளோ ஆரோக்கியம், இப்படி உங்களுக்கு உடம்பு இருக்குன்னு சொல்லி எல்லாம் நான் சொல்லுவாங்க. அப்ப அதோட தன்மையை பத்தி நம்மளுக்கு சொல்றதுனால நம்மளும் என்ன பண்றோம், அதை இது உடம்புக்கு ஆரோக்கியம், இது நம்மளுக்கு நல்லா முடி நல்லா வளரும், இது நம்மளுக்கு கலர் நல்லா தரும்னு சொல்லி நம்ம அதை வாங்கி உபயோகிக்கிறோம். அப்போ அத்தன்மை உள்ளது, அதோட தன்மையை நம்மளுக்கு விளக்கி சொன்னனாலதான் நம்ம அதை போய் வாங்குறோம். இப்ப அதை போல நீங்க மது அருந்தும் பொழுது நீங்க அந்த கடைக்கு சென்று அந்த பாட்டில வாங்கும் பொழுதே அதோட தன்மையை உங்களுக்கு சொல்லியிருக்குது. அதுல என்னன்னா, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உடல் நலத்துக்கும் கேடு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லி அதோட தன்மையை உங்களுக்கு சொல்லிதான் கொடுக்குறாங்க. இப்ப அந்த தன்மை தெரிஞ்சும் அந்த மதுவை அருந்துறவங்க அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு ஆறு அறிவு இருக்குதா அப்படின்னு சொல்லி அவங்களே அவங்கள நம்மள அவங்கள கேட்டுக்கணும். நம்ம இப்படியெல்லாம் போட்டிருக்குதே, இது நம்மளுக்கு மட்டும் இல்ல, நாட்டுக்கு மட்டும், எனக்கு தனி மனிதனுக்கு மட்டும் அல்ல, இது என்னோட வீட்டுக்கும் கேடு உண்டாக்குது, வீட்டை மட்டும் இல்ல இந்த நாட்டுக்கே கேடு உண்டாக்குதுன்னு சொல்லி. அப்ப ஒரு தனி மனிதனுடைய ஒழுங்கின்மை ஒரு நாட்டுக்கே ஒரு சமுதாயத்துக்கே கேடு உண்டாக்குது. இப்ப அதை போல ஒரு மனுஷனுக்கு சொத்து போகலாம், சுகம் போகலாம், என்ன வேணாலும் போகலாம், மரியாதைன்னு ஒண்ணு இருக்குது. அது போயிருச்சுன்னா அந்த மனிதன் அப்புறம் இருக்கிறதும் ஒண்ணுதான், அவன் உலகத்துல இல்லாததும் ஒண்ணுதான். இப்ப நீங்க பாருங்களேன், நல்ல மரியாதையா இருப்பாங்க, சார்ன்னு இருப்பாங்க, உங்களை வாங்கன்னு இருப்பாங்க, போங்கன்னு இருப்பாங்க, இங்க உட்காருங்க சார், காபி சாப்பிடுங்க சாப்பிடுங்க இப்படியெல்லாம் சொல்லி உங்களுக்கு சார் சார்னு உங்களை மரியாதை கொடுத்து அழைச்சிருப்பாங்க, கூப்பிட்டுருப்பாங்க, பேசியிருப்பாங்க. ஆனா இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரு ரொம்ப மது அருந்திட்டு போதையில நீங்க வந்து வீதியில விழுந்து கிடந்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க இழக்க போறது என்ன அப்படின்னாலே, நிறைய 7 காரியங்களை நீங்க பின்னாடி வாங்க வேண்டியது இருக்குது. இப்ப நான் சொன்னதெல்லாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நீங்க ஒண்ணு இழக்குறீங்க. அது என்னன்னா உங்க சுயமரியாதை. இப்ப அவர் அப்படின்னு சொன்னவங்களை பார்த்துதான் அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வீதியில போறவங்க உங்களுக்கு சொந்தம் இருக்காதவங்க, அவங்க உறவு இருக்காது, அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்க மாட்டாங்க. ஆனா கூட நீங்க வீதியில விழுந்து கிடந்தீங்கனாலே அவங்க ஃபர்ஸ்ட் அதை பார்த்த உடனே சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, இவனுக்கெல்லாம் என்ன கேடு, இவனெல்லாம் பொண்டாட்டி பிள்ளைங்களா இல்லையா, இவனை வச்சுட்டெல்லாம் எப்படி அந்த பொண்டாட்டி எல்லாம் குடும்பம்லாம் நடத்துவாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி அவன் இவன்னு சொல்லி அவங்க அங்க பேசுவாங்க. இப்ப உங்க நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்க சுயமரியாதையை இழந்து போயிடுறீங்க. அப்ப நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, உங்க சுயமரியாதையை இழந்துடுறீங்க. நீங்க இன்னும் வேதனை, என்ன சொல்றதுன்னா, இப்ப நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, தண்ணியை போட்டு அந்த ட்ரிங்க்ஸை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஆப்போசிட்ல யார்கிட்டயாவது எதையாவது ஒண்ணு பேசி வம்பிழுத்து அவங்க சொல்லக்கூடாத வார்த்தையை இவங்க வாயிலிருந்து அவங்க சொன்னா, என்னடா இப்படி சொல்றேன்னு சொல்லி அவங்க 2 அடி அடிக்கிறதும், இப்ப 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இந்த மது அருந்திட்டு வரவங்க காயத்தோட வருவாங்க.
ஏன்னு கேட்டால், நான் மாமா வழியில் ஒருத்தன் கூட சண்டை போட்டேன், அவனுக்கு எனக்கு சண்டை வந்துருச்சு, அதில் அவன் அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நான் அப்படி பார்த்தீங்கன்னா அதுதான் பைபிள் சொல்லுது, காரணமில்லாத காயங்கள் அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் ஒன்றை சரி பண்ணுறதுக்காக மதுவை தேடி போய் 7 காரியங்களை நீங்கள் தீமையான 7 காரியங்களை சம்பாதிச்சுட்டு வரீங்க. அதனால தான் இறைவன் வந்து மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை உண்டு பண்ணினாரு. மனிதர்களுக்கு 5 அறிவு கொடுத்தாரு, சாரி மிருகங்களுக்கு 5 அறிவு கொடுத்தாரு, மனிதர்களுக்கு 6 அறிவு கொடுத்தாரு. அப்போ நீங்க இன்னைக்கு ஒரு யோசனை பண்ணுங்க. என்ன பிரச்சனை இருக்கட்டும், குழந்தை இல்லாம இருக்கட்டும், கடனா இருக்கட்டும், மனைவி சரியில்லாம இருக்கட்டும், என்ன பிரச்சனை இருந்தா கூட அது அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுக்கு தான் 6 அறிவு கொடுத்துருக்கிறாரு அந்த இறைவன். அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாதவங்கெல்லாம் அந்த மதுவை தேடி போய் அது ஒரு பிரச்சனையை தீர்வு கொண்டு வருதுன்னா கூட பரவாயில்லையே, அது இன்னும் 7 பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வந்துடும். முடிவு அகல பாதாளத்துல உங்க நிலைமை போயிடும். எனவே தான் உங்க மேல ரொம்ப அன்பு, ஒரு கூட பிறந்த சகோதரன் மாதிரி, என்னுடைய மகன் மாதிரி, என்னுடைய பிள்ளைங்க மாதிரி, என்னுடைய சகோதரன் மாதிரி, என்னுடைய தந்தை மாதிரி நினச்சி தான் உங்கள் அத்தனை பேரை பார்த்து நான் ஒரு வேளை என்ன சொல்கிறது, சும்மா தாழ்மையாக கேட்குறேன்னு வாயில சொல்லாமல் உங்கள் கையெடுத்து நான் கேட்குறேன். இந்த மதுவிலிருந்து நீங்கள் தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து நீங்கள் வெளியே வந்துருங்க. என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு வந்து கேட்க வரல, அந்த பிரச்சனை எதுவாக இருக்கட்டும், அது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அதனால அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு என்னன்னு பாருங்க, அதுலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு என்னன்னு பாருங்க. நீங்கள் மறுபடியும் 7 பிரச்சனை சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் போயிடாதீங்க, மதுவை தேடி ஓடிடாதீங்க. தயவு செய்து இன்னைக்கு நல்லா உங்களை நீங்கள் ஆராய்ச்சி பாருங்க, தனிமையில் யோசிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு அந்த இறைவன் உங்களோடு கூட, இந்த பிரபஞ்சம் உங்களோடு கூட பேசும், நீ செய்கிறது சரியா தப்பான்னு சொல்லி. இதை இன்னைக்கு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளையிலிருந்து மதுக்கடை பக்கம் நீங்கள் போக மாட்டீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமாக இதை பார்த்துட்டு அப்படியே பார்த்ததோடு விட்டுறாதீங்க, ஷேர் பண்ணுங்கள். என்ன சொல்கிறது, இதை நிறைய பேருக்கு கொண்டு போகணும். நிறைய ஆண்கள், நிறைய வாலிபர்கள், நிறைய சிறு பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, இப்படி எல்லோருமே மதுவுக்கு அடிமையாக இருக்காங்க. அவங்க யாருக்காவது ஒருத்தருக்காவது இது போய் சேரட்டும், ஒருத்தராவது அந்த மதுவிலிருந்து வெளியே வரட்டும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆதங்கத்தை தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் தயவுசெய்து இதை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்ன சொல்கிறது, இது எனக்கு கிளிக் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி. இத்தனை நேரம் கேட்டிருப்பீங்க. இதை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இத்தனை வார நேரம் நீங்கள் கேட்டு என்ன சொல்கிறது, என்ன கேட்டிருந்துருக்கிறீங்க பொறுமையாக, அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.